ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு வந்து உபாசனை தெய்வம். உபாசனை தெய்வம் என்றால் என்ன? சரிங்களா? உபாசனையின் விளக்கம் அதுதான் இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வம் தெரியும், இஷ்ட தெய்வம் தெரியும், பாக்கியாதிபதியோட தெய்வம் தெரியும், லக்னாதிபதியோட தெய்வம் தெரியும். இது என்ன உபாசனை தெய்வம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உபாசனை தெய்வம் அப்படிங்கிறது வந்து நம்ம உள்முகமாக நம்மளை இயக்குவது. சரிங்களா? உள்முகமாக நன்மையான வழிகளை நோக்கி இயக்குவது. சரிங்களா? தர்மமான வழிகளை நோக்கி இயக்குவது தான் வந்து இந்த உபாசனை தெய்வத்தோட பணி. இது வந்து நமக்கு நல்வழி காட்டும், நம்மளுக்கு வந்து நெறிப்படுத்தும், நம்மளுக்கு வந்து ஆலோசனைகள் கொடுக்கும், நல்ல ஆலோசனைகளை கொடுக்கும். சரிங்களா? எந்தெந்த வழிக்கு போகணும், எந்தெந்த வழிக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதையுமே இந்த உபாசனை தெய்வம் வழிகாட்டியாக இருந்து செயல்படும். சரிங்களா? சரி, இந்த உபாசனை தெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளோட லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி யாரோ, சரிங்களா, 12 லக்னங்கள் இருக்குது. இந்த 12 லக்னங்களுக்குமே 9ஆம் அதிபதி வந்து, அதாவது பாக்கியாதிபதி யாரோ, அவர் எங்கே எந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்துள்ளாரோ அந்த நட்சத்திர நாதரோட அதிதேவதையின் வழிபாடு தான் வந்து உபாசன தெய்வ வழிபாடு. இதுதான் வந்து உபாசனை தெய்வம். அந்த 9ஆம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரோ அந்த நட்சத்திரத்தோட அதிதேவதை யாரோ அந்த அதிதேவதை தான் வந்து உபாசனை தெய்வம். சரிங்களா? இப்போ வந்து இங்கே மேஷத்தில் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து பாக்கியாதிபதி யாராக இருந்தாலும் பரவாயில்ல. சரிங்களா? உதாரணமாக வந்து கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் இங்கே 1 பாதம் மட்டும் இருக்குது. இங்கே கார்த்திகை அப்படிங்கிறது இங்கேயும் இருக்குது. கார்த்திகை அப்படிங்கிறது 2, 3, 4ஆம் பாதங்கள் இந்த ஸ்தானத்தில் இருக்குது. சரிங்களா? அப்போ வந்து 9ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம் தனுசு லக்னம்னு வைங்க. தனுசு லக்னம், தனுசு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி வந்து சூரியன். சரிங்களா? இது 9ஆம் ஸ்தானம். சரிங்களா? சரி, தனுசு லக்னத்துக்கு ஒன்பதாம் ஸ்தானம் வந்து சிம்ம சூரியனோட வீடு. சரிங்களா? இந்த சூரியன் வந்து இங்கே கார்த்திகையில் இருக்கிறார். கார்த்திகை நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கார் அப்படின்னா, அதாவது உச்ச வீடு இருக்குது. ஒன்பதாம் அதிபதி லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சுயசாரமாகிறார். அவரோட நட்சத்திரம் தான் கார்த்திகை அப்படிங்கிறது. சரிங்களா? அவரோட நட்சத்திரம் தான் கார்த்திகை அப்படிங்கிறது. அவரோட நட்சத்திரத்திலேயே வந்து சுயசாரமாகி இங்கே அமர்ந்திருக்கிறார். சரிங்களா? அப்போ வந்து ஒன்பதாம் அதிபதி அமர்ந்த நட்சத்திரம் வந்து கார்த்திகை. இந்த நட்சத்திரத்தோட அதிபதி வந்து சூரியனே தான். சரிங்களா? சூரியனோட அதிதேவதை வந்து சிவபெருமான். சரிங்களா? அப்போ வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வது வந்து உங்களுக்கு இவர்களுக்கு மிகுந்த சிறப்பு கொடுக்கும். சரிங்களா? இந்த தனுசு லக்னத்துக்காரருக்கு ஒன்பதாம் அதிபதி சூரிய, இந்த சூரியன் வந்து அவரோட நட்சத்திரத்திலேயே உட்கார்ந்து அமர்ந்திருந்தார் என்றால் அவர்கள் வழிபாட வேண்டிய தெய்வம் வந்து சிவபெருமான். சரிங்களா? சிவபெருமான் வழிபாடு செய்யணும். செஞ்சாங்க அப்படின்னா வந்து உபாசனை அப்படிங்கிறது வெளிப்படும். சரிங்களா? அப்புறம் வந்து இன்னொரு உதாரணம் பார்க்கலாம். துலா லக்னம். சரிங்களா? துலா லக்னமாக இருந்து இந்த அதிபதி வந்து 7 இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சாரி, இந்த லக்னத்துக்கு வந்து ஒன்பதாம் ஸ்தானமாக வரும். சரி, ஒன்பதாம் ஸ்தானம் தான் வந்து பாகிஸ்தானம். இந்த பாகிஸ்தானாதிபதி வந்து புதன். இந்த புதன் வந்து இங்கே இருக்கார். சரி, இங்கேயே வந்து இங்கே என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குதுன்னா மிருகசீரிசம் 2, 3, 4, திருவாதிரை, புனர்பூசம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. இங்கே வந்து புனர்பூசத்தில் இருக்கிறாருன்னா, சரிங்களா, புனர்பூசத்தில் இருக்கிறாருன்னா வந்து புதன். புனர்பூசம் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்குது. இங்கே புனர்பூசம் 2, 3, 4 பாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? புனர்பூசம் ரெண்டாம் பாதத்தில் அமர்ந்திருந்தாருன்னா, சாரி, புனர்பூசம் 1, 2, 3 அப்படிங்கிறது வந்து மிதுன ராசியில் இருக்குது. இந்த மிதுன ராசியில் வந்து புதன் புனர்பூசத்தில் ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்திருந்தாருன்னா, சரிங்களா, ஒன்றாம் பாதத்தில் அமர்ந்திருந்தாருன்னா அது வந்து குருவோட நட்சத்திரம். புனர்பூசம் அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். அந்த குருவோட நட்சத்திரங்களுக்கு வந்து வழிபாடு செய்ய வேண்டியவர் வந்து தட்சிணாமூர்த்தி. சரிங்களா? சிவனோட ஆலயங்களில் சிவனுக்கு வலதுபுறத்தில் வந்து தட்சிணாமூர்த்தி வந்து இருப்பார், வீட்டு இருப்பார். அவர் வந்து வழிபடணும். சரிங்களா? அப்புறம் வந்து மனித வடிவிலிருந்து மகானாக இருந்து தெய்வமாக அவதரித்தவர்களோட வழிபாடு செய்யலாம். சரிங்களா? அதுதான் குருவுக்கு பொருத்தமான வழிபாடு. சரிங்களா? அதாவது உதாரணமாக சாய்பாபா, விவேகானந்தர். சரிங்களா? இந்த மாதிரி மனிதர்களாக இருந்து தெய்வமாக மாறியவர்கள், ராகவேந்திரர், இந்த மாதிரி அவதாரங்களை வழிபடலாம். சரிங்களா? மனித அவதாரமாக இருந்து தெய்வமாக மாறியவங்க. சரிங்களா?
இவங்க வழிபாடு செய்வது வந்து இந்த லக்னத்துக்காரருக்கு வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி வந்து புதன். புதன் அமர்ந்தது வந்து புனர்பூசம் 1 2, புனர்பூசம் வந்து 1 2 3 பாதங்கள், எந்த பாதம் இருந்தாலுமே குருவோட வழிபாடு செய்யணும். அந்த குரு வழிபாடு வந்து தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், பிரம்மன் வழிபாடு செய்யலாம், அப்புறம் வந்து அந்த மகான்களோட வழிபாடு செய்யலாம். சரிங்களா? உதாரணமாக வந்து சூரியனாக இருந்ததுன்னா 9ஆம் அதிபதி அமர்ந்த நட்சத்திராதிபதி வந்து சூரியனாக இருந்தா சிவன் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு. சரிங்களா? சிவபெருமான் வழிபாடு செய்யலாம். அதுக்கடுத்து வந்து 9ஆம் அதிபதி அமர்ந்த நட்சத்திராதிபதி வந்து சந்திரனாக இருந்ததுன்னா, சரிங்களா? சந்திரனோட நட்சத்திரங்கள் வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரங்களை வந்து உங்களோட பாக்கியாதிபதி இருந்தார் அப்படின்னா நீங்கள் வழிபட வேண்டியது வந்து பராசக்தி வழிபாடுகள். சரிங்களா? மாரியம்மன் வழிபாடுகள், அலங்காரம் இல்லாத சாந்தமான பெண் தெய்வ வழிபாடுகள் வந்து சந்திரனோட நட்சத்திரங்களுக்கு வந்து பொருந்தும். சரிங்களா? அதுக்கடுத்தது செவ்வாய் இருந்தார்னா உங்கள் 9ஆம் அதிபதி வந்து அமர்ந்த நட்சத்திராதிபதி செவ்வாய் இருந்தார்னா வந்து நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வந்து முருகப்பெருமான். முருகப்பெருமான் வழிபாடு தான் வந்து உகந்தது. சரிங்களா? செவ்வாயினாலே அதன் அதிபதி வந்து முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் வழிபாடுகள் செய்யலாம். சரிங்களா? மற்றும் வந்து முருகப்பெருமான் வழிபாடு மட்டும் செஞ்சாலே போதும். சரிங்களா? முருகப்பெருமான் வழிபாடு வந்து சிறந்தது. செவ்வாய் நட்சத்திரங்களுக்கு அதுதான் வழிபடணும், அதுதான் சிறப்பு. அதாவது முருகனோட ஸ்தலங்கள், சரிங்களா, எங்கே இருந்தாலுமே வழிபடலாம். உதாரணம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில் அப்படிங்கிறது முருகனோட ஸ்தலம், அங்கேயும் போய் வழிபடலாம், வழிபாடுகள் செய்யலாம். முருகப்பெருமானை வந்து வழிபட்டால் பொருந்தும். அதுக்கடுத்தது உங்கள் நட்சத்திர உங்கள் 9ஆம் அதிபதி வந்து அவன் நட்சத்திராதிபதி வந்து புதனாக இருந்ததுன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாவிஷ்ணு, பெருமாள், கிருஷ்ணர். சரிங்களா? யாரை வேணாலும் நீங்கள் வந்து வழிபாடுகள் செய்யலாம். அதுக்கடுத்தது குருவாக இருந்ததுன்னா அது இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? தட்சிணாமூர்த்தி, மகான்களோட வழிபாடுகள் செய்யலாம்னு நான் சொல்லியிருந்தேன். சரிங்களா? பிரம்மன் வழிபாடு, மகான்களோட வழிபாடுகள் செய்யலாம். அடுத்ததாக வந்து சுக்கரனா இருந்ததுன்னா உங்கள் பாக்கியாதிபதி அமர்ந்த நஷ்டராதிபதி வந்து சுக்கரனா இருந்ததுன்னா, சரிங்களா? சுக்கரனா இருந்தாருன்னா சுக்கரனுக்கு வந்து மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யலாம். மகாலட்சுமி வழிபாடு, அலங்காரமுள்ள தெய்வங்கள். சரிங்களா? அலங்காரமுள்ள தெய்வங்கள் மகாலட்சுமி, அப்புறம் வந்து காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, இந்த மாதிரி தெய்வங்களை வழிபாடுகள் செய்யலாம். சரிங்களா? அதெல்லாம் வந்து அலங்காரமான தெய்வங்கள். அதுக்கடுத்து வந்து உங்கள் பாக்கியாதிபதி நஷ்டராதிபதி சனியாக இருந்தாருன்னா ஐயப்பன் வழிபாடுகள் செய்யலாம், சாஸ்தா வழிபாடு. சரிங்களா? அதுக்கடுத்தது காவல் தெய்வ வழிபாடுகள், காவல் தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறத செய்யலாம்.
உதாரணமாக வந்து இதுக்கு வந்து காவல் தெய்வமாக வந்து நீங்கள் ஒரு காலபைரவர் வழிபாடுகள் செய்யலாம். சரிங்களா? காலபைரவர் வழிபாடுகள், கருப்புசாமி வழிபாடுகள், சரிங்களா? இந்த மாதிரி முனியாண்டி, இந்த மாதிரி காவல் தெய்வங்களோட வழிபாடுகள் செய்யலாம். அதுக்கடுத்தது வந்து சனி வந்து நட்சத்திராதி சனி வந்து உங்கள் பாக்கியாதிபதி அமர்ந்த நட்சத்திராதிபதி ராகுவா இருந்ததுன்னா கோரமான தெய்வ வழிபாடுகள் வந்து பொருந்தும். கோரமான தெய்வ வழிபாடுகள், கோர முகங்கள் உள்ள தெய்வ வழிபாடுகள். உதாரணம் வந்து காளி, மகா காளி. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து துர்க்கை அம்மன், அதுக்கடுத்தது வந்து பிரத்யங்கரா தேவி. சரிங்களா? பிரத்யங்கரா தேவி, வராகியம்மன் வழிபாடுகளும் செய்யலாம். வராகியம்மன் வழிபாடுகள் செய்யலாம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து மாசாணியம்மன், மாசாணியம்மன் வழிபாடுகளும் செய்யலாம். அது பத்திரகாளி, பத்திரகாளி அப்படிங்கிறது வந்து கோரமான தெய்வம். சரிங்களா? கோரமான தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறத வந்து செய்யலாம். சரிங்களா? அதுக்கடுத்து கேது. உங்கள் பாக்கியாதி அமர்ந்த, உங்கள் பாக்கியாதிபதி அமர்ந்த நட்சத்திராதிபதி கேதுவா இருந்ததுன்னா, அதாவது கேதுவ நட்சத்திரங்கள் வந்து அஸ்வினி மகம் மூலம். அஸ்வினி வந்து மேசத்தில் இருக்குது, மகம் அப்படிங்கிறது வந்து சிம்மத்தில் இருக்குது, மூலம் அப்படிங்கிறது தனுசு இருக்குது. உங்கள் பாக்கியாதிபதி இந்த மூணு வீட்டில் எந்த வீட்டில் அமர்ந்திருந்தாலுமே கேதுவோட நட்சத்திரங்கள் அமர்ந்திருந்ததுன்னா, அதாவது அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணு ஏதோ ஒன்றில் அமர்ந்திருந்ததுன்னா வந்து நீங்கள் வழிபாடுகள் செய்ய வேண்டியது வந்து கேதுவின் அதிதேவதை விநாயகர் பெருமான் வழிபாடு. சரிங்களா? விநாயகர் பெருமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு. சரிங்களா? சுய தலை இல்லாத சாந்தமான ஆண் தெய்வ வழிபாடுகள். சரிங்களா? ஆஞ்சநேயர், விநாயகர் பெருமான் வழிபாடுகள் செய்வது சிறப்பு. உங்களுக்கு வந்து அந்த உபாசனை அப்படிங்கிறது வந்து ஆக்டிவ் ஆகும். சரிங்களா? உபாசனை தெய்வம் வந்து அது கேட்டதையுமே வந்து பொன் பொருள் கொடுக்காது, மாட மாளிகைகள், இந்த மாதிரி செல்வங்கள், வசதி, ஆடம்பரங்கள் இந்த மாதிரிலாம் கொடுக்காது. சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி வழிநடத்தி கூட்டிகிட்டு போகும். சரிங்களா? உள்முகமாக இருந்து உங்களை வந்து இயக்கும். இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு என்னமோ இது சரின்னு தோணலைங்க, எனக்கு என்னமோ இது சரின்னு படலை, அதாவது எனக்கு உள்முகமாக வந்து எனக்கு ஒரு சிக்னல் வரும், அந்த சிக்னல் படி நான் செஞ்சேன்னா எனக்கு காரிய வெற்றியாகும் அந்த மாதிரி சொல்லுவாங்க சில ஆட்கள். எனக்கு சரின்னு படலை, அதனால நான் அந்த காரியத்துக்கு வரல அப்படிம்பாங்க. அது அவங்களுக்கு சரியாகவும் இருக்கும். சரிங்களா? அதனால அதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து அந்த உபாசனை தெய்வத்தம் அப்படிங்கிறது வழிபட்டிருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இயங்கும், உள்முகமாக ரிசல்ட்டை சொல்லிடும். சரிங்களா? இப்போ ஒரு காரியத்துக்காக நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலே நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து அந்த காரியத்தோட சக்ஸஸ் ரேட்டிங் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும். யாரும் உதவியும் இல்லாமலேயே உங்கள் உள்ளுணர்வுகள் வந்து அது வந்து வெளிப்படும். சரிங்களா? அங்கே போகலாம் அல்லது போக வேண்டாம் அப்படிங்கிற முடிவுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா?
அதனால் வந்து அனைவருமே வந்து இந்த உபாசனை தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து சிறப்புகளை கொடுக்கும். சரிங்களா? இது வந்து அதாவது முடிவு எடுக்க முடியாத சூழல்களில் திணறிட்டு இருக்கும்போது, சரிங்களா, இந்த பக்கம் போகிறதா, அந்த பக்கம் போகிறதா, அவங்களும் நல்லவங்களா தெரிகிறாங்க, இவங்களும் நல்லவங்களா தெரிகிறாங்க. ஆனால் இந்த சமயத்தில் யார் உதவுவாங்க, யாரோட உதவி வந்து நம்மளுக்கு உண்மையாகவே உதவிகரமாக இருக்கும், இந்த மாதிரி தெளிவுகள் வந்து கிடைக்கும், ஆலோசனைகள் கிடைக்கும். இதுதான் உபாசனை வழிபாடுகளோட பயன்கள். சரிங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். Thank you.